அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய சமாதானமும் சந்தோஷமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா கிருபையின் காலமாக பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிறார். கிருபையின் காலம், வருகையின் காலம். இப்போ இந்த கிருபை என்பது பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துவது, அதுதான் தேவனுடைய கிருபை. அதுக்கு அதை தகுதியே இல்லை, அந்த பதவி வகிப்பதற்கு தகுதி இல்லாதவனை அந்த பதவியில் கொண்டு வைப்பது. அதை தான் தாவீதை குறித்து, தாவீது ஆடுகளுக்கு பின்னாக நடந்தார் இருப்போம். அவர் ஆடு மேய்த்திட்டு இருந்தவர் தான். ஆனாலும் அவரை கொண்டு வந்து இஸ்ரவேலின் ராஜாவாக ஆக்கினது அதை தான் கிருபை. இதை தான் தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துவது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிருபையின் காலம் என்று சொல்கிறார்கள். ஆனால் சொல்வது உண்மையே, சத்தியம்தான். இது என்ன கிருபையின் காலம் பார்த்தீங்கன்னா, யாருக்கு கிருபையின் காலம் என்று பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா மார்க்கு 5ஆம் அதிகாரத்தில் 34வது வசனம். இங்கே ஒரு சகோதரியை குறித்து, அதாவது 12 வருஷமாக ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, எங்கே எல்லா இடத்துலையும் அவங்க வைத்தியர்கிட்ட போய் பார்த்தாங்க, எங்கேயுமே சுகமாகலை. அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பிரசங்கத்தை கேட்பது அல்ல, ஒருவர் மூலமாக அறிந்து கொண்டது. அப்படி இருக்கிற வேளையில் தான் அந்த சகோதரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக வேறு வழியே இல்லை, அவங்களுடைய எல்லா செல்வத்தையும் இழந்துட்டாங்க. கடைசியாக அவங்க விசுவாசித்தது ஒன்றே ஒன்று, ஒருவேளை நம்ம அவரை போய் அவருடைய வஸ்திரத்தையாவது நம்ம தொட்டோம்னா, இந்த ஓரத்தை தொட்டால் கூட நமக்கு ஒரு குணமாயிரும்னு அவங்களோட விசுவாசம். அதே மாதிரி இயேசு பிரசங்கிக்கிற அந்த கூட்டமாக இருக்கிற வேளையில் போய் அவங்க அவரை அறியாமல் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாங்க. உடனே அவங்க சுகமாயிட்டாங்க. அப்போது இயேசு கிறிஸ்து அதை அறிந்தார். இப்போ 34வது வசனம், அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனையை நீங்கி சுகமாயிரு என்றார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் அவர்களிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை அறிந்தார். அதன்படியே தன்னை தொட்டது யார் என்று பேதுருவிடத்தில் கேட்கிறார்.
தேவன் அறிந்தார் என்று அந்த சகோதரி அறிந்து அவருக்கு முன்பாக வந்து உள்ள காரியத்தை, நடந்த சம்பவத்தை சொல்லும்போது இங்கே இயேசு கிறிஸ்து சொன்னது பார்த்தீங்கன்னா, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இதுதாங்க கிருபை. கிருபை என்பது இதுதான். இந்த கிருபையின் காலம் யாரு கண்டார்? ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு கிருபையின் காலம். ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு, ரட்சிக்கப்பட்ட பின்பு, ஞானஸ்தானமெல்லாம் பெற்றுக்கொண்ட பின்பு அவர்களும் இது எங்களுக்கு கிருபையின் காலம் என்றால் அல்ல, அவர்களுக்கு வருகையின் காலம். எப்படி வருகையின் காலம் என்றால், இப்போ ரட்சிக்கப்பட்டு அநேக வருஷங்கள், ஞானஸ்தானம்லாம் பெற்றுக்கொண்டு அநேக வருஷங்களாயிற்று, மாற்றங்கள் இல்லை. சிறு சிறு மாற்றங்கள் இல்லாத இருக்கும்போது அங்கே என்ன எதுனா எச்சரிக்கையாக விடப்படுகிறது. இதுதான் வருகையின் காலம். இந்த கடைசியில் வந்து எச்சரிக்கையாக இருங்க. நோவா காலத்தில் வந்து எச்சரிக்கை செய்தாங்க. அங்கே அநேகர் அசட்டை பண்ணப்பட்டதனால் இப்போ வேதத்தை வாசிக்கிறேன். 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரத்தில் 23வது வசனம். இங்கே சொல்லப்படுற வார்த்தைகள், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தம் ஆக்குவாராக. இதை பவுல் சொல்கிறாரு, அவர் முற்றிலுமாக உங்களை பரிசுத்தம் ஆக்குவாராக. நான் அதை நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், அவர் உங்களை பரிசுத்தம் ஆக்கிடுவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் அடுத்தது பாருங்க, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும். இதில் பார்த்துங்களேன், ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரம் இந்த மூன்றிலும் முழுவதிலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. இது யாருக்கு சொல்லியிருக்கிறார் தெரியுங்களா? ஞானத்தானமெல்லாம் பெற்றுக்கொண்டு அநேக வருடங்களாயும் நம்மிலிருந்து அநேக சிறு சிறு மாற்றங்கள், உலகத்துக்குண்டான காரியத்திலிருந்து நம்ம மாற்றங்கள் இல்லாத இருக்கும்போது அவர்களுக்காக அப்பொழுதும் இது கிருபையின் காலம், நான் செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார், மன்னித்திருவார். இதை எண்ணிக்கொண்டு இராமல் எச்சரிக்கையாக இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. இது பவுல் எச்சரிக்கையாக சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் காத்து கொள்ளுங்கள், ஏனென்றால் வருகையின் காலம் இன்னும் கிருபையின் காலம் என்று, கிருபையின் காலம் என்று எண்ணிக்கொண்டு அநேக காரியத்தை நம்ம விடுவிக்காமல், நம்ம விடுதலையாக கொடுக்காம வாங்காமல், அந்த விடுதலையிலேருந்து வெளிப்படாமல் இப்படியே நம்ம இருந்தோம் என்றால் எச்சரிப்பின் காரியமாக குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக நீங்கள் தான் காத்து கொள்ளணும் என்று ஒவ்வொருவருக்காக இந்த வார்த்தை. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிருபையின் காலம், வருகையின் காலம், இது கடைசி எச்சரிப்பின் காலம். இத்தனை ஆண்டு காலங்களாக நாம் அநேகத்தில் உண்மை உள்ளவர்களாகவே இருந்திருப்போம். ஆனால் ஏதோ ஒரு காரியத்தில் இந்த ஆவியிலையோ ஆத்மாவிலையோ சரீரத்திலோ ஏதிலோ ஒரு சிறு கரை இருக்கும்போது அந்த கரை நீங்கும்படியாக நாம் அதில் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து அதிலிருந்து விடுபடுவதற்கு இதை நாம் அல்ல, அவர் சமாதானத்தின் தேவன் முற்றிலும் பரிசுத்தமாக்குவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். நாம் விண்ணப்பிக்க வேண்டியது மாத்திரம். அதனால் எச்சரிக்கையாக, ஏனென்றால் எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த வாரம் ஒரு சகோதரருக்கு வீட்டில் ஜெபம் பண்ணும்போது நன்கு வயது முதிர்ந்தவர், அவர் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு அநேக வருடம் அவர் என்னிடத்தில் கேட்டது, ஏன் இயேசு கிறிஸ்து வருகிறார்னு சொல்லிட்டு எப்போவுமே நீங்கள் அது ஒரு பயப்படுத்துகிற மாதிரியே உங்களுடைய வேத வார்த்தைகளாக இருக்குது, நீங்கள் எடுக்கிற மெசேஜில் அதிகமாக இது வருது. ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது இதான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய இந்த வயது முதிர்ந்த வேலையிலும் கூட இதைத்தான் சொல்கிறீங்க, ஏன் இப்படி பயம் காட்டுறீங்க அப்படின்னு. அந்த சகோதரர்கிட்ட நான் விளக்கம் சொல்ல வேத வார்த்தையின் மூலமாக அவருக்கு எடுத்து சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியத்தில் அவர் இல்லை. ஆனாலும் அந்த நேரத்தையும் காலத்தையும் தேவன் பரிசுத்த ஆவியானவர் இருதயத்தை திறந்தருள்வார். அந்த நேரத்தில் எப்படி விதைக்கணும் என்பதும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அந்த காரியத்திலும் சகோதரனை நான் குற்றப்படுத்தவில்லை. அந்த சகோதரன் அந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு அது சிறு மனசில் ஒரு கஷ்டம்தான். ஏனென்றால் இவ்வளவு வயது முதிர்ந்தவர், அவரிடத்திலிருந்து புறப்படுது. இது ஒரு தேவனிடத்தில் அது ஒரு மனசில் ஒரு கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாள் அது வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதுக்காக பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.